வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tushaar வந்து Sabari ஹக் பண்ணி லைக் அவருக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் வந்து கொடுப்பாரு. ஸோ எதுக்காக இந்த விஷயம் நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வியானாவோட கேசரியை வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி கெஸ்ட் வந்து சொல்லவும் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து ஊட்டி விட்டாங்க. சரி சபரிக்கும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வெளியே எடுத்துகிட்டு வந்து ச வியானா வந்து சபரிக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்தா சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. பட் ஆல்ரெடி வந்து பிரியங்கா வந்து சபரிக்கு ஊட்டி விட்டுருப்பாங்க. பட் வியானா கொடுத்த அந்த பர்டிகுலர் கேசரியை Sabari வந்து ஏன் எடுக்கலை அப்படின்றதுக்கு நிறைய காரணங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் கெஸ் பண்ண முடியுது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ப்ரெட்டு இது கேட்பாருன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா Sabari கொடுக்கலாம் அப்படின்றப்ப வியனா வந்து கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஆனால் கிச்சனோட ஹெட் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா, அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் வியானா வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் இது எப்படி போர்ட்ரே ஆகுதுன்னு பார்த்திங்க அப்படின்னா வியானா வந்து லைக் சபரிக்கு சாப்பாடு கொடுக்கல அப்படின்ற மாதிரி. பட் ஸ்டில் இந்த பர்டிகுலர் டாஸ்க் முடிஞ்சால் தான் ஆக்சுவலாக என்ன நடந்தது, எதனால் இந்த பிரச்சனை, யார் மேலே தப்பு அப்படின்றது வந்து தெரியும். ஏன்னா இப்போ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே முடக்கப்படுது. லைக் டாஸ்க் அப்படின்ற பேரில் இதை நம்ம அப்புறம் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ மேபி இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் Sabari அண்ட் then Viyana ஒரு கான்வர்சேஷன் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு என்னோட கெஸ்ஸிங். ஸோ இப்போ ஈவினிங் வந்து சாரி நைட் வந்து பார்த்திங்கன்னா டின்னர் முடிஞ்சதும் வியானா எடுத்துகிட்டு போய் சபரிக்கு வந்து கொடுக்குறாங்க. Tushaar அங்கே தான் நிற்கிறாரு. ஸோ Sabari வந்து பார்த்திங்கன்னா வேணவே வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ இப்போது இது வந்து லைக் காலையில் எனக்கு கேட்டது கொடுக்கல, இப்போ எடுத்துன்னு வந்து தரியா அப்படின்ற மாதிரி ஒரு ரிவெஞ்சான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் Sabari அப்படின்னு நினைக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் Sabari வந்து ரியலாக வியானா வந்து வேணும்ட்டு கொடுக்கல அப்படின்றத ஃபீல் பண்ணியிருந்தாருன்னா இது ரிவெஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். இல்லை இப்போ வந்து எனக்கு தேவை இல்லை, தேவைப்படலை அப்படின்றதுக்காக அவர் சாப்பிடல, டாஸ்க் எல்லாம் இருக்குது. So twenty four bar seven வந்து இந்த டாஸ்க் போகுது அப்படின்றதுனால நான் என்னோடய கேரக்டர்லேயே இருக்கணும் அப்படின்றதுக்காக அவர் சாப்பிடாம இருந்திருக்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் வந்து yes Tushar from the day one இவரை மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்கவே அவரோட ஃபீலிங்ஸை அவர் ஈஸியாக வந்து கனெக்ட் பண்ண முடியுது. டக்குன்னு அவர் பேச முடியாது, பட் Sabari கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கார். தென் Tushaar வந்து ஒரு ஹக் வந்து கொடுக்குறாரு சபரிக்கு. ரொம்ப நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஹக் பண்ணிகிட்ருக்காரு. லைக் ஏன்னா எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது தெரியும். இந்த வீட்டுக்குள்ளே வந்து இப்படி பேசாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பனிஷ்மெண்ட் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா பிக் பாஸ்குள்ளே வந்து ஒரு கண்டென்ட் கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஸ்டேஜ். அதில் வந்து கண்டென்ட் கொடுக்கல அப்படின்னா அது என்னவா வந்து போர்ட்ரே ஆகும், அது வந்து எவ்வளோ பெரிய டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்றது அவருக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த பர்டிகுலர் டாஸ்க்காக டாஸ்க்காக பண்ணுறதுக்கு அவரை பார்த்து ரொம்பவே வந்து வியந்து போய் அவர் வந்து ஹக் பண்ணுறாரு. ஸோ அமித் வந்து கேட்குறாரு, என்னாச்சு, என்ன ரொமான்ஸா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இல்லை இல்லை, இது வந்து ஒரு ஒரு வேறு ஒரு ஃபீலிங், இது வந்து எக்ஸ்ப்ரெஸ்ஸே பண்ண முடியாது, அந்தளவுக்கு ஒரு ஒரு நல்ல வைப் எனக்கும் அவருக்கும். ஸோ அதை நான் ஃபீல் பண்ணேன், அதனால் அவருக்கு ஹக் பட் ஹக் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவார். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லைக் Tushaar வந்து yes you can read Sabari's mind, what is going on his mind. So அதை வந்து லைக் புரிஞ்சுக்கிட்டு அவரால் பேச முடியாது அப்படின்றனால ஒரு ஹக் கொடுத்துட்டு அவர் வந்து கிளம்பி உள்ளே போகிறாரு. எஸ், ஸோ இந்த மாதிரி லைக் சூப்பரான மூமெண்ட்ஸ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.